வணக்கம். J s YouTube channel பெருமையுடன் வழங்கும் அறிவு சுரங்கம். போட்டித் தேர்வை எதிர்கொள்ள இருக்கும் ஒவ்வொருவருக்கும் ஓர் அரிய வாய்ப்பு. ஆம் உறவு சொந்தங்களே, அறிவுக்கு 10 என்னும் அடிப்படையில் பல கேள்விகளும் அதற்கான விடைகளும் இங்கே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உலகில் நீண்ட தூரம் பயணிக்கும் பறவை எது? விடை ஆர்டிக் ஆலா. இது 22,000 கிலோமீட்டர் வரை பறந்து செல்லும். வினாயன் 2, குரோமக்னஸ் மனிதர்கள் எங்கு வாழ கற்றுக்கொண்டனர்? விடை குகைகளில். வினாயன் 3, இந்தியாவில் மிகப்பெரிய காயல் ஏரி எது? விடை சிலிக்கா ஏரி. வினாயன் 4, விலை மாற்றத்தால் ஏற்படும் விலை மாற்ற விகிதம் எவ்வாறு அழைக்கப்படும்? விலை மாற்ற விகிதத்தால் ஏற்படும் மாற்ற விகிதம் எவ்வாறு அழைக்கப்படும்? விடை அளிப்பு நெகிழ்ச்சி. வினாயன் 5, ஒரு இயக்கம் எத்தனை வகைப்படும்? விடை 4 வகைப்படும். வினாயன் 6, மனிதன் எதனோடு போராடி கொண்டே இருக்கிறான்? விடை இயற்கையோடு. வினாயன் 7, குரோமக்னஸ் மனிதர்கள் வாழ்ந்ததற்கான தொல்லியல் சான்றுகள் எங்கு கிடைத்துள்ளன? விடை பிரான்சில் உள்ள லாஸ்காஸ் என்னுமிடத்தில். வினாயன் 8, கோதாவரி ஆற்றுக்கும் கிருஷ்ணா ஆற்றுக்கும் இடையே உள்ள ஏரி எது? விடை கொல்லேறு. வினாயன் 9, பசுமை புரட்சி கிரீன் ரெவல்யூஷன் என்ற சொல்லை வடிவமைத்தவர் யார்? விடை வில்லியம் கான்டே. வினாயன் 10, ஒரு பொருளானது நேர்கோட்டு பாதையில் இயங்கும் இயக்கம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விடை நேர்கோட்டு இயக்கம்.
தொடர்ந்து இந்த யூடியூப் சேனலுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் உங்கள் அத்துணை பேருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். அத்தோடு இந்த சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.